S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம குவாலிட்டியில் அதிகபட்ச கறவை திறனில் இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு செவல சட்டை மாடு, அற்புதமான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், ஒரு கட்டுத்தரைக்கு ஏற்ற ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பக்காவான மாடாக இருக்கும். வீட்டு கட்டுத்தரைக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்கும் அந்த மாடு. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த கறவை திறன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோடு மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. மாட்டோட மடி அமைப்பு கண்ணில் ஒத்திக்கலாம், அந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்குது. நல்ல நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்புங்க. நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்பு கொண்ட மாடு. கலர் பேட்சும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சும்மா அப்படியே அந்த ஒயிட்டை வந்து சந்தனத்தை தெளிச்சு விட்டா மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. நல்ல பேக் ஒயிட்டோடு இருக்குது. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குங்க. நல்ல ஒரு வீட்டு கொட்டைக்கோ கட்டுத்தரைக்கோ நல்ல கறவைக்கு ஏற்ற மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. கிளைமேட் அடாப்ஷன் எல்லா ஏரியாவையும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கும். மாட்டை பொறுத்த அளவில் குணத்தையும் அடிச்சுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. அது செவலை சட்டைனா இது ஒரு செம்புத்து சட்டைங்க. மாட்டோட உடல் அமைப்பு எந்த அளவுக்கு சும்மா மெருகேறி இருக்கு பாருங்க. நல்ல பக்காவான உடல் அமைப்பில் அற்புதமான மாடா இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடும் இரண்டாம் ஈத்துக்கு தான் சினையாக இருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் இல்லை ஒரு பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நல்ல வளமான காம்பு அமைப்போடு இருக்குது. நல்ல கலர் பேட்சோடு இருக்குது. நல்ல முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல பேக் ஒயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. வெறும் ஆறு பல்லுக்கு சினையாக இருக்குங்க. மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோன்னா பதினாறு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. மாட்டை நல்லா வாஷ் பண்ணி அவ்வளோ பக்காவாக தெளிவாக காட்டிருக்காங்க. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடுங்க.
பதினாறு லிட்டர் தாராளமாக கறக்குன்றாங்க. இந்த பத்து நாள் இடைவெளியில் நல்லா மடி எடுக்கும். நாலு காம்பு கருங்காம்பு நல்லா பென்சில் மாதிரி இருக்கு பாருங்க. கைக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும் காம்பு பொறுத்த அளவில். முகலட்சணமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இளம்பொருள் தான். ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நேரத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. பக்காவான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுங்க. அப்போ அப்போ தான் வண்டி வாடகை நீங்களும் ஒரு பத்து ரூபா மிச்சம் பிடிக்கலாம். ஸோ நல்ல இளம் பொருளாகவே இருக்குது மாட்டை பொறுத்தளவில். ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான மாடு. ஒரு மாடு பதினெட்டு லிட்டர் கறவை, ஒரு மாடு பதினாறு லிட்டர் கறவையில் இருக்குங்க. மொதல் மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எழுபதாயிரம் சொல்லியிருந்தாருங்க. ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் ஆயிரம் ரூபாய் முன்ன பின்ன வித்தியாசம் இருக்குது. அந்த விலையுமே ஏன்பா பத்து பார்த்து கம்மி பண்ணி கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவாங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வண்டி வாடகை தாராளமாக மிச்சம் பிடிக்கலாம். மாடு ரெண்டுமே நல்ல தரமான மாடுகள் தான். பால் வர்க்கமான மாடுகள் மெயினாக நல்ல குறுங்காலில் அற்புதமான உடல் அமைப்பில் ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.